ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வீட்டிலையே ஒரு சூப்பரான ஒரு அருமருந்து ரெடி பண்ண போகிறேன். அது என்னென்னா வெத்தலை டீ தாங்க. இந்த வெத்தலை டீயை குடித்தோம்னா சளி, இருமல், நெஞ்சு சளி இது எல்லாமே வந்து சரியாயிடும். டாக்டர்கிட்டே போக தேவையில்ல. ரெண்டு மூணு நாட்களில் நம்ம இதை குடிச்சு வந்தோம்னா சரி பண்ணிக்கலாம். இந்த வெத்தலை டீயை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு மூணு வெத்தலையை நல்லா கழுவிட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோட நரம்புகள்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ இது கூடவே நம்ம இஞ்சி மிளகு எடுத்துக்கலாம். நான் வந்து வெத்தலையை அந்த நரம்புகள்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இஞ்சியை நல்லா இடித்து வச்சுருக்கேன். மிளகையும் நல்லா இடித்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மூணு பொருளை வச்சு நம்ம டீ போட போகிறோம். ஸ்டவ்வில் டீ பாத்திரத்தை வச்சுக்கலாம். டீ டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் நம்ம நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சியை, அதை நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இடித்து வச்ச மிளகையும் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண வெத்தலையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்து நல்லா சுண்டி வரணும். ஓரளவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியாக மாறணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து வந்துருச்சு, சுண்டியும் வந்துருச்சு. நான் நிறுத்திட்டேன். இப்போ நிறுத்திட்ட பிறகு நம்ம இதில் டேஸ்ட்டுக்காக நான் வந்து உப்பு போடுறேன். உப்பு வந்து தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா போட்டுக்க தேவையில்லை, நம்ம விருப்பம்தான் இது. இது குழந்தைங்க, அதாவது குழந்தைங்கன்னா ஓரளவுக்கு டீயெல்லாம் குடிக்கிற அளவுக்கு இருக்கிற பசங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம் உப்பு போட்டு. அதுக்காக தான் உப்பு போடுறது. இப்போ இதை நான் வந்து ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கிறேன். இப்போ பெரியவங்கன்னா சூடாக குடிக்கலாம், சின்னவங்கன்னா ஆற வச்சு தான் குடிக்கணும். இந்த டீயை காலையில் இரவு ரெண்டு வேளையும் நம்ம குடிச்சு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து சளி, இருமல், நெஞ்சு சளி எல்லாம் போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.